உலகெங்கும் வாழும் Jothida Neram அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவான். உங்களை Jothida Neram மிகவும் கவனமாக ஒவ்வொரு மாதமும் கவனித்து உங்களுடைய பலனை எந்த விதத்தில் சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஆறுதலாக இருக்கும்ன்றத மிகவும் நுட்பமாக அந்த கணிதத்தை உங்கள் முன் வைக்கிறோம். இந்த அக்டோபர் மாத பலனை பற்றி நாம் இனி பார்ப்போம். உங்களுடைய ஆற்றலான, திறமையான, உண்மையான சக்தி வாய்ந்த கன்னியாராசி அன்பு நேயர்களே, கஷ்ட காலங்கள்லாம் எப்படி போட்டு வாட்டுனுச்சு உங்களை, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கடந்து வரீங்க. ஒரு சிலர் தான் கஷ்ட காலத்திலே இன்னும் போகலையேன்னு வருத்தத்தில் இருக்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மிக அற்புதம், மிக சிறப்பு, மிக உண்மை. காலத்தை மட்டும் நீங்கள் மதித்து விட்டால், உங்களுடைய கடமையை செய்தால், உங்களுடைய உணர்வு பூர்வமான கடமைகளில் ஈடுபட்டு காலத்தை மதித்து விட்டால், இரண்டும் தாய் தந்தையராக இருந்து உங்களை சரியான முறையில் வழி நடத்தும். உங்களுக்கு தாய் என்ற சந்திரன் தான் லாபாதிபதி, தந்தை என்ற சூரியன் தான் விரையாதிபதி. அவனே இன்று என்ன பண்ணுறான்? உங்களோட ராசி மண்டலத்தில் வந்து குதூகலமாக தீபாவளி பண்டிகை எல்லாத்தையும் நடத்துகிறானே, அப்படிப்பட்ட சூழ்நிலையை நோக்கி தானே போயிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல அந்த ராசியோடைய அதிபதி மூல திரிகோணம். அந்த மூல திரிகோணம் படுவது பெரிதல்ல. உயர்ந்த நிலையை அடையும் போது, இங்கே உயர்ந்த நிலையை கொடுக்கும்போது, இந்த வீட்டு அதிபதி எங்கே போய் உட்கார்ந்துருக்காரோ அந்த வீட்டில் தொல்லையை கொடுத்துரும். ஒரு உதாரணத்துக்கு புதன் மூல திரிகோணத்தில் கன்னியில் இருக்குன்னா, சப்போஸ் இந்த புதன் ஒருவர் ராசி மண்டலத்தில் பிறக்கும்போது மீன ராசியில் இருக்காருன்னா அவருக்கு என்ன நடக்கும்? இவர் மூல திரிகோணத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கார், ஆனால் இவர் பிறப்பின் பிரகாரம் போய் நீச்சத்தில் இருக்கார். அப்போ என்ன ஆகும்? நீச்சபங்க ராஜயோகம் ஆகும். எப்படிப்பட்ட நீச்சபங்க ராஜயோகம்னா, நீங்கள் யாரெல்லாம் நம்பி இருந்தீங்களோ அவங்களெல்லாம் உங்களுக்கு என்னென்ன இடையூறு பண்ணி வச்சுருக்காங்கன்னு எப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அப்போ என்னோடய உழைப்பான் மூலம் அவங்களுக்கு தானே நான் பயன்படுறவனாக இருந்தேன், அதை ஏன் இப்படி தவறாக நினைக்கிறாங்கன்னா அதுதான் விஷயம். அவங்களோட உழைப்பை வாங்குவதற்காக தான் அவங்க வந்தாங்க, உங்கள் திறமையை உயர்த்தினாங்க, அவங்க வாங்கினாங்க. அதுக்கு பின்னாடியே அவங்க உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணி வச்சுருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக இருப்பீங்க.
மிக அருமையான இந்த அக்டோபர் மாதமானது கன்னியா ராசி நேயர்களுக்கு அழகாக வாய்ப்பு கிடைச்சா க்ஷேத்திரங்கள் போங்க, வெளியூர் போங்க, எங்கேயாவது க்ஷேத்திரங்கள் கோவில் குளம்னு போயிட்டு வாங்க. ரொம்ப நாள் போடாதீங்க, கம்மியாக. உங்களுக்கு பனியாலையும் நீராலையும் தொல்லை இருக்குது, தொல்லை வரும். இருந்தாலும் கொஞ்சம் க்ஷேத்திரங்கள்னு போகும்போது நீங்கள் தனியாக போகலையே, 4 பேரோட சேர்ந்து போவ, அவங்க கிரகங்கள்லாம் சேர்ந்து உங்களை நியூட்ரலில் வச்சிரும். உங்களுடைய கர்மா சில கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்று இருந்தாலும் கூட மற்றவங்களுடைய ஜாதக அமைப்பானது உங்களை நியூட்ரலில் வச்சிரும். ஏன்னு கேட்டால் அவங்களை சார்ந்து போகணும், அவங்களை சார்ந்து வரணும். இப்போது நான் முன்ன மாதிரியெல்லாம் எடுத்து போட்டு என்னால் செய்ய முடியாதுங்க, ஆனால் நான் ஒத்துழைப்பு தரேன், அவங்க கூட வாரேன்னு அனுசரித்து தான் நீங்கள் போவீங்க. 7ல் இருக்க சனி மந்தப்படுத்தி உங்களை அழைச்சி போவான். இது இப்போ கோச்சாரத்தின் பலன். ஆனால் உங்கள் பிறவி பிரகாரம் அது 3, 6, 11 இருந்தால் நீங்கள் தான் முன்னின்ற அந்த சபையை நடத்த வேண்டியது வரும். ஆகையினால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் இந்த கோச்சார பலனையும் இணைத்து பேசும் பொழுதுதான் உங்களுடைய பயண பாதையினுடைய நுட்பம் தெரியும், வாழ்க்கை வரலாற்றின் அற்புதம் தெரியும். ஒரு முறை பிறந்துட்டீங்கங்க, வாழ்ந்து பாருங்க. எல்லாத்தையும் கஷ்டம் கஷ்டம்னு நினைக்காதீங்க. அந்த கஷ்டத்துக்குள்ளேருந்து தான் நீங்கள் வெளிப்படும்போது தான் உங்களுடைய உண்மையான அற்புதங்கள் தெரியும். உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள்லாம் ஜோதிடரை அணுகி என்னுடைய பற்றி சொல்லுங்கன்னு சொன்னால் உங்களை வச்சு பல பேரை நிறைய வாழ வைக்கலாம். அப்படி தான் இருக்கீங்க, அப்படி தான் இருப்பீங்க. எனக்கு யாரும் உதவ மாட்டீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் உதவுவர்கள்லாம் பாவ புண்ணியம் பார்த்து உதவுவீங்க. அவங்க இந்த நேரத்துக்கு உங்களுக்கு வந்து செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்களும் அங்கே உட்காந்துட்டு அனுதாபம் தான் படுவாங்க. எங்களால் வர முடியலைங்க ஆணுவாங்க. கேட்க கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இறை ஆற்றலும் இயற்கையின் சக்தியும் உள்ளூர இருக்குது. அதிகமாக உடம்புல நீரை சேர்க்காதீங்க. எழுந்திரிச்சு நடக்கிறது போகிறதில்ல பிரச்சனையை உண்டு பண்ணிடாதீங்க. 4 மணி நேரம் ஒருவர் யூரின் வராத இருக்கிறாருன்னா அவருக்கு சுகர் கிடையாதுன்னு அர்த்தம். 4 மணி நேரத்துக்கு இடையில இடையில போயிட்டு இருக்காருனாக்கா அவருக்கு சுகர் இருக்குன்னு அர்த்தம். பேசும்போது மூச்சு திணறதுன்னா பிபி இருக்குன்னு அர்த்தம். பேசிக்கிட்டே இருக்காருன்னா பிபி கிடையாது, பிபி அவரை விட்டு போகுதுன்னு அர்த்தம். பிபி இருக்கும் இடம் கமுக்கட்டு தாங்க. கமுக்கட்டில் இருக்கிற அந்த காற்று தான், அதை தான் பிபின்றாங்க.
சுகர் என்பது நம்ம சுவாச பைக்கு தேவையான என்ன உணவு சாப்பிட்றோமோ அந்த உணவுக்கு தகுந்த மாதிரி சுரப்பிகள் சரியாக சுரந்து அந்த உணவை ஜீரண சக்தியாக்கி அதை ஜீரண மண்டலத்துக்கு அனுப்புகின்ற இடத்தில் நீங்கள் அதிகப்படியாக ப்ரெஷர் கொடுக்கறதும் கம்மியாக சாப்பிட்டு உட்கார்றதும் இது மாதிரி நீங்கள் படுத்துகிற விதத்துக்கு ஏற்பதான் அது மாறுது. அது ஏற்ற இறக்கத்துக்குடையது, அது நிரந்தரமானது இல்லை. ஆனால் சிலர் பொட்டலம் பொட்டலமாக மாத்திரை வாங்கி சாப்பிட்றாங்க. இது தேவையில்லை. ஆதி காலத்தில் நடந்த முறை ஒரு கஞ்சி வச்சு குடிக்கிறதும் 2 நாள் விரதம் எடுக்கிறதும். அப்படி நீங்கள் வெள்ளி பெண்களாக இருந்தால் வெள்ளி செவ்வாய் விரதம் எடுங்க, ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வேளை பட்டினி கிடங்க. இதை வச்சு மெயின்டைன் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இது எல்லாருக்கும் சொல்லுவீங்க, ஆனால் உங்களுக்கு நீங்கள் செய்யறது மாத்திரம் முடியாது. தன்னை பார்த்து கொள்வதில் இவர்கள் கவனம் தேவை என்பதுதான் இந்த அக்டோபர் மாதத்தில் கன்னியாராசி நேயர்களுக்குள்ள முக்கியமான கருத்து என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். பரிகாரம் என்பதை நீங்க சொல்ல மாட்டீங்களே ஏன் சாமி? நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு மனிதன் உடல்ல இருந்து ஆராசு நிறைய பாயுதுன்றது ஒரு இலக்கண இலக்கியங்கள் சொல்லுது, மருத்துவம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஒரு கோவிலுக்குள்ள நீங்க போறீங்கன்னா கோவிலுக்குள்ள இரும்பு கம்பியால் அடைச்சி சாமியை வச்சுக்கிட்டு அதுக்குள்ள நீங்க போகும்போது உங்க ஆராசெல்லாம் அந்த இரும்பு கம்பியில படாது. அந்த முண்டிக்கிட்டு போகக்கூடாது. மன கட்டுப்பாடு, மன ஒழுக்கம் வேணும்னு தானங்க கோவிலை கட்டினாங்க. ஆசை, என் குழந்தைக்கு, என் பேரன், என் பரம்பரை, இப்படி நீ சொத்து சேர்ப்பதனால் உன்னுடைய சொத்துக்கள் நீ நினைச்சது போல ஆளுகிறார்களா வரும் வாரிசுகள்? இல்லையே, உட்கார்ந்து அதை அழிக்க தானே வராங்க. அதை தானே நாங்கள் திரிகோணஸ்தானம்னு சொல்றோம். 3 6 11 இருந்தால் இவன் ஓடி உழைத்து காசு சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான், ஒருத்தர்கிட்ட அடிமையா இருந்து வேலை செய்வான். 1 5 9 இருக்கிறார்கள் என்றால் இவங்க பாட்டை முட்டு சொத்தை வச்சு ஆள போகிறான். அந்த பாட்டை சொத்தை ஆளும்போது நோயோடு ஆளுகிறானா சுகமாக வாழ்கிறானான்னு பார்க்க தான் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வரீங்க. 2 7 11 பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் 2 வாய் வார்த்தையால் பொருளாதாரத்தை போட்டு பார்ட்னர்கிட்ட போட்டு அதன் மூலமாக லாபத்தை ஈட்டுவது. இந்த லாபஸ்தானத்தை பொறுத்து தாங்கள் உங்களுடைய வம்சாவழியை வளருதா தாழுதான்னு பார்க்குறோம். அந்த 11ஆம் இடம் என்ன? வெற்றி சின்னம், வெற்றி கொடி, இவன் பரம்பரை இப்படி ஹிஸ்டரி எழுதுகிற இடம். அது எங்கே உள்ளது? உன்னுடைய குழந்தைக்கு 7ஆம் இடம்தான் 11ஆம் இடம். பாவமும் புண்ணியமும் வெளியில் இருந்து வருவதில்லைங்க, நம்ம செய்வதை பொறுத்து தாங்க வருது. இந்த ஜோதிட கலையை பொறுத்தவரையும் இந்த அருமையான வழிகாட்டுதல் மூலமாக இந்த ஜோதிட நேரம் உங்களை அழகாக எடுத்துச் செல்கிறது. இதில் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களை சார்ந்தது. அதை அத்தனையும் கமாண்ட்ல போடுங்க, சொல்றது சரியா தவறாங்க. காரணம் என்னன்னா, உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டால்தான் எங்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயன்படுதா இல்லையான்னு தெரியும். ஆகையினால் உங்களுடைய பயண பாதையை வெற்றி பாதையாக மாற்றுவதற்கு இந்த ஜோதிட நேரத்தை அணுகுங்கள். உங்களுடைய வெற்றி பயணத்தை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவான்.